Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் அதாவது காவல் ஆய்வாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் அதாவது பெட்டிஷன் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடிதத்தில் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய புகார்களை உடனடியாக எடுக்க பெட்டிஷன் புகார் மனு எழுதுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ டைட்டில் பார்த்து உள்ளே வந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு என்ன டவுட் என்ன சந்தேகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு போகணும். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி புகார் கொடுக்க போகணும்னு சொல்லிட்டு சொன்னாலே அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் ஷீட்டில் வந்து எழுதுவாங்க எல்லாமே நம்ம சொல்ல சொல்ல. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புகார் மாதிரி அதாவது பெட்டிஷன் சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் வந்து எழுதி கொண்டு போனால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் வந்து எடுப்பாங்க. ஓகே, இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தவறில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறுலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த உங்களுடைய புகார் மனு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு சில ப்ரொசீஜர்னு ப்ராசஸ்லாம் இருக்குது, இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் வந்து க கொண்டு வந்திருக்கேன். அதை வந்து எப்படி வந்து வந்து புகார் மனு வந்து எழுதுறது, என்னென்னலாம் பண்ணக்கூடாது, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் போட்டாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனாக உங்களை தேடி வரும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிஷன் வந்து ரைட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு நோட்லேருந்து எடுத்த பேப்பர் வந்து தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. ஏ ஃபோர் ஷீட்டில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுகிற மாதிரி இருக்கும். ஏ ஃபோர் ஷீட்டை எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் வந்து என்ன நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் வந்து மார்ஜின் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வந்து நீங்கள் வந்து விடணும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எல்லாமே அந்த மார்ஜினை ஒட்டி உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருவாங்க. தயவுசெய்து அதை வந்து பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் என்ன மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ், பின்னாடி திருப்பி செகண்ட் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ம மறக்காமல் எழுதணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த பக்கம் எண் போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேஜ் ஒன்றுன்னு சொல்லிட்டு போட்டுருவோம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இடம் விட்டு விட்டுட்டு அடுத்த பேஜ் நிறையா எழுத வேண்டியது இருந்துச்சுன்னா அடுத்த பக்கத்துக்கு எழுதுவீங்க. அந்த இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடையில இருக்கிறவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தகவலாம் அந்த இடத்துல ஃபில் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் கன்ஃபார்ம் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் தலைப்பு என்ன லெட்டர் என்ன கடிதம்னு சொல்லிட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பு வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. அந்த தலைப்புக்கு கீழே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா மதிப்புள்ள அஞ்சல் தலை அதாவது கோட் ஸ்டாம்ப் வந்து ஒன்று வந்து ஒட்டிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இது இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடியாகும் அந்த பெட்டிஷன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அனுப்புனர் அதாவது உங்களுடைய பேர் உங்களுடைய அட்ரஸ் வந்து கொடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஊர் அது எல்லாமே வந்து கொடுத்துக்கோங்க. அனுப்புனர் கீழே பேர் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராக்கெட்டில் வந்து உங்களுடைய வயதை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி ப்ராக்கெட்டில் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெறுநர். இந்த பெறுநரில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் விடுவீங்க. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். பெறுநர் போட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உயர் திரு, அதாவது யாருக்கு வந்து நீங்கள் வந்து பொதுவாகவே நம்ம கவர்மெண்ட் அலுவலர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டோ இல்லை பெட்டிஷனோ ஏதாவது கொடுக்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன போஸ்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்துட்டு வச்சுட்டு வச்சதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து வந்து உயர்திரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த இடத்துல அவங்களுடைய உயர்திரு கா காவலர் ஆய்வாளர் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அப்படிங்கிறது வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இடத்துல யாரோ அவங்களுடைய பேர் வந்து போட்டுக்கோங்க. அதனால் நான் வந்து இன்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்களோட அட்ரஸ், அந்த ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு எந்த ஊரில் இருக்குது, எந்த இதில் இருக்குது சொல்லிட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருள், பொருளுங்கிற இருக்கிற இடத்துல வந்து என்ன அப்படின்னு வந்து போடணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. இப்போ ஒரு சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக தான் சொல்கிற மாதிரி வந்து புரியும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் பெட்டிஷனே நீங்கள் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தீங்கனாலுமே இந்த பொருளை மட்டும்தான் அவங்க வந்து ரீட் பண்ணுவாங்க. இது வந்து எதை பற்றி இருக்குது இந்த கம்ப்ளைண்ட், அதை பற்றி அதை ரீட் பண்ணாலே முடிஞ்சு போச்சு, ஓகே இதை பற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்குவாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா பொருளுங்கிற வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணி ஆகணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் என்னுடைய மொபைல் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸிங் மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு கூட போட்டலாம். அப்படி வந்து கீழே வந்தீங்கன்னா எட்டாவது வந்து பார்த்திங்கன்னா மதிப்பிற்குரிய ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. அவங்க வந்து மேலாக இருந்தாங்கன்னா ஐயான்னு போடலாம், ஃபீமேலாக இருந்தாங்கன்னா அம்மான்னு போடலாம். போட்டு உங்களுக்கு உங்களுடைய விவரத்தை எழுதுங்க. அதாவது இந்த தேதியிலிருந்து என்ன நடந்தது, இதில் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தவறுதலான வார்த்தைகள் மட்டும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எழுதக்கூடாது. அதை வந்து நீங்கள் வந்து அப்படியே உங்களுக்கு ஏதாவது சம் பிரச்சனையிலேயே ஏதாவது தவறுதல் ஏதாவது நடந்தாலுமே நீங்கள் வந்து டீட்டெயில், அதாவது அவங்கள்ட்ட சொல்லும்போது நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். இந்த இடத்துல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நீங்கள் வந்து எழுதக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நீங்கள் வந்து எல்லாமே டீட்டெயிலாக எழுதி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சைன் வந்து போட்டுக்கோங்க. மறக்காமல் சைன் போட்டதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா டேட்டு, என்றைக்கு வந்து சைன் போடுறீங்கன்னா அன்றைக்கான டேட் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். இது வந்து இங்கே மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து எங்கேயே சைன் போடுறதா இருந்தாலுமே உங்களுடைய டேட்டை வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சைன் இந்த டேட்டில் தான் வந்து சைன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அத்தாரிட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா டேட்டை டைம் சாரி பிளேஸ் வந்து கேப் இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நகல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இது வந்து எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுத்த அந்த பெட்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ப்ரூஃப் உங்கள்கிட்ட வந்து கிடச்சிருக்கு, அது வந்து பார்த்திங்கன்னா நகல் வந்து இணைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எதுக்காக அந்த நகல் இணைக்கணும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசாரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நகல் இருந்தால் வந்து இணைச்சிக்கோங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழு கிடச்சிருக்கோம் உங்களுக்கு வந்து எப்படி வந்து பெட்டிஷன் வந்து எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்றாட தேவை, மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பயன் இல்லைன்னா இல்லைனாலும் பரவாயில்ல, ஃப்யூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் எப்போயாவது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் இதுக்கு வந்து லைக்குங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.